வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான சீசனல் பொரியல் தான். அது என்ன சீசனல் பொரியல்? இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய பலாப்பழம், அதனுடைய பலா கொட்டை, அதில் தான் நம்ம ஒரு பொரியல் பார்க்க போகிறோம். இதுக்கு என்னென்னலாம் தேவை, இதை எப்படி சூப்பராக செய்யலாம்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த பலாக்கொட்டை பொரியலுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் பலாக்கொட்டை தான். இது நார்மலாக நீங்கள் வந்து நம்ம வீட்டில் அந்த பழம் வாங்கி அதை உள்ளேருந்து எடுத்திருந்தாலும் சரி, இப்போ சூப்பர் மார்க்கெட்ஸில் எல்லாமே பலாக்கொட்டையை வந்து வா அந்த வெளியில் வச்சு அப்படியே பூர்றாங்க. ப பழத்தை வந்து பூர்றது அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள். அதுலேருந்து அந்த பழத்தை எடுத்து வெளியில் வச்சு அது அதுலேருந்து எல்லா கொட்டைகளெல்லாம் கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு தனி கவரில் போட்டு வச்சிடுறாங்க. ஸோ இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷான பலாக்கொட்டை இது. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு ரெண்டு விசில் அல்லது மூணு விசில் ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பலாக்கொட்டையை வந்து நான் சொன்ன மாதிரி ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. பொதுவாக இப்போ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சமைக்கிறீங்க அப்படின்னா இந்த பலாக்கொட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். இது Season இப்போ தான் கிடைக்கும் நமக்கு, அதுக்கப்புறம் கிடைக்காது. ஸோ இப்போ என்னென்னா, இப்போ நான் என்ன வெளியில் வந்து கொஞ்சம் இந்த ஒயிட்டாக இருக்கக்கூடிய தோல் நீங்கள் நார்மலாக கொஞ்சம் வெளியிலேயே வச்சுருந்தீங்க வாங்கிட்டு வந்து அப்படின்னா காஞ்சிருக்கும், நம்ம உரிச்சு எடுத்துடலாம். புதுசாக வாங்கிட்டு வந்த பலாக்கொட்டை இப்போ தான் எடுத்திருக்கோம் அப்படின்னா அது வந்து நமக்கு மேலே வந்து வழுவழுன்னு இருக்கும், அதை உரிக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரி லை வாஷ் பண்ணிவிட்டு வேக போட்டுடலாம். நான் அப்படி தான் பண்ணியிருக்கேன். வேக போட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் ஒரு சிலது வந்து என்ன பண்ணிடும் அப்படின்னா தானாகவே இப்படி வந்து வெ வெந்தோடனே வெடிச்சுக்கும், அதை வந்து இப்படி உரிச்சு எடுத்துடலாம். ஒரு சிலது அப்படியே முழுசாகவே இருக்கும், அது என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாது. ஸோ ஒன்றும் பண்ண வேண்டாம். அந்த மாதிரி இருக்கிறது என்னென்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி எடுத்துக்கோங்க. ஆ இது எப்படியே இருக்குது பாருங்கள். இதை வச்சு ஒரே ஒரு நறுக்கு கத்தியில் வச்சு லைட்டாக ஒரு நறுக்கு நறுக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரி அது வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அதை வந்து உரிச்சுக்கலாம். ஸோ இதுதான் அதில் பொறுத்த வரைக்கும் டிப்ஸு. உங்களுக்கு தெரியாது ஆக்சுவலாக அது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி உரிச்சு எடுத்துடலாம். கட் பண்ணதுக்கப்புறம் இப்படி உரிச்சு எடுத்துடலாம். இந்த வெளியில் இருக்கக்கூடிய ப்ரௌன் தோலை நான் உரிக்க மாட்டேன், அப்படியே தான் பொரியல் பண்ணிக்குவேன். ஸோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அது. அதே மாதிரியே நம்ம இது எல்லா பலாக்கொட்டையுமே ஒன்றை வந்து நல்லா நீளமாக இருந்தால் இந்த மாதிரி நீளமாக இருக்கிறத மூணாவும், கொஞ்சம் சின்னதாக இருக்கிறத ரெண்டாவும் நறுக்கி வச்சுருவோம். அது கூட மசாலுக்கு நான் என்ன ரெடியாக எடுத்திருக்கேன்னா, ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு அதை பாதி பாதியாக நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்து. இப்போ இதை வதக்கும் பொழுது நம்ம அது கூட என்னென்னலாம் ஆட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு சின்ன சைஸ் தக்காளியும் நம்ம சேர்க்க போகிறோம் அந்த புளிப்பு சுவைக்காக. ஸோ இதையும் நம்ம ரெடியாக எடுத்து வச்சுப்போம். அந்த பலாக்கொட்டையும் நறுக்கி வச்சுக்கலாம். ஒரு நாலஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில், அதில் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகத்தை வந்து பொரிய விட்டுருக்கேன். இதில் இப்போ நம்ம ரெடியாக உரிச்சு வச்சுருக்கக்கூடிய வெங்காயம் பூண்டு ஆட் பண்ணிடலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி மீடியம் சைஸ்னால் அரை போதும், சின்ன சைஸ்னால் ஒன்று போதும். அந்தளவுக்கு தக்காளியும் சேர்த்து வதக்கிடுவோம்.
ஸோ இப்போ பலாக்கொட்டை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், எல்லாத்தையுமே நீட்டாக எல்லாத்தையும் உரித்து ரெடியாக எடுத்து வச்சாச்சு. நம்ம கட் பண்ணி கட் பண்ணி அந்த சைடு போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். நீட்டாக ரெடி ஆயிடுச்சு. செம டேஸ்டியான ஒரு பொரியல். இன்னொரு விஷயம் அதில் நீங்கள் வந்து யோசிச்சிருக்கலாம், நம்ம வந்து நார்மலாகவே பச்சை பலாக்கொட்டையை வந்து ஒரு வாணலியில் போட்டு வறுத்தெடுத்தோம் அப்படின்னா அந்த தோலை வந்து ஈஸியாக நம்ம உரிச்சிடலாம். பட் உள்ளே வந்து அந்த பலாக்கொட்டையனுடைய டேஸ்ட் வந்து மாறிடும், கொஞ்சம் லைட்டாக அப்படியே சுருங்கும் அது. அதனால தான் நான் வேக வச்சு அதை உரிச்சிருக்கேன். இல்லை எனக்கு பரவாயில்ல அந்த டேஸ்ட் கிடச்சா போதும் அப்படின்னா நீங்கள் வந்து வறட்டு வாணலியில் நல்லா சூடாக அந்த பலாக்கொட்டையை வறுத்துட்டு அதனுடைய தோலை வந்து நீங்கள் நீக்கிக்கலாம். இப்போ தான் நான் வந்து அப்படியே இன்னும் கொஞ்சம் இது மட்டும் தான் பாக்கி, அதை வந்து உரிச்சு எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து அடுப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம வதக்கி வச்சது நல்லாவே ஆறிடுச்சு. ஸோ ஆறுன இந்த வெங்காயம், பூண்டு, தக்காளி அந்த கலவையை வந்து மிக்சியில் நம்ம கிரேவியாக அரைச்சி எடுத்துடலாம். கிரேவி அந்த அதாவது நம்ம வதக்கி வச்சுருந்ததை ஆற வச்சு மிக்சியில் அடித்தாச்சு. அது கூட இப்போ ஒரு ரெண்டு மூணு சிட்டிகை மஞ்சள் பொடி, கரம் மசாலா, நீங்கள் வந்து சன்னா மசாலாவோ இல்லை நீங்கள் வச்சுருக்கக்கூடிய எந்த மசாலாவும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், பிரியாணி மசாலா அந்த மாதிரி. ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி பொடி, காரத்துக்கு வந்து காஷ்மீரி சில்லி பொடியும் வரமிளகாய் பொடியும் கலந்து சேர்த்துருக்கேன். உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிப்போம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை லைட்டாக ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு, ஏன்னா நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சேர்த்துருக்க பொடிகளுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு நிமிஷம் வந்து நல்லா அப்படியே வதக்கி முடிச்சுட்டு நம்ம நீட்டாக அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பலாக்கொட்டையில் வந்து அதில் ஆட் பண்ணிடலாம். ஸோ இப்போ நான் அதை நான் வதங்கின உடனே இதை ஆட் பண்ணிவிட்டு இது இதை சேர்த்ததுக்கப்புறமா அந்த மசாலா எல்லா பக்கமும் ஆட் ஆகிறதுக்கு ஒரு நாலு நிமிஷம் வதக்கிட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்டியான ஹெல்த்தியான பலாக்கொட்டை கறி வந்து ரெடி ஆகிடும். பூண்டு சோம்பும் வந்து கொஞ்சம் அந்த இது பலாக்கொட்டை வந்து கொஞ்சம் கேஸ், அதுக்காக தான் பூண்டு சோம்பெல்லாம் நம்ம அதில் ஆட் பண்ணுறோம். இதை நல்லா பெரட்டிட்டு பார்க்கலாம். மசாலாலாம் நல்லா அந்த எல்லா பலாக்கொட்டையிலையும் வர மாதிரி பெரட்டி இது ஒரு நாலஞ்சு நிமிஷம் வச்சாச்சு. இப்போ இதை வந்து நான் ஆஃப் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையை வந்து எண்ணெயில் போட்டு வதக்கிறத காட்டிலும் இந்த மாதிரி போட்டோம்னா நல்ல கமகமன்னு வாசனையாக சூப்பராக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா போட்டு வதக்கிட்டோம்னா அந்த சூட்லேயே அந்த ஸ்மெல் வந்து நல்லா இறங்கிக்கும். ஸோ நம்மளுடைய பலாக்கொட்டை பொரியல் நல்லா ஃபென்டாஸ்டிக்காக ரெடி ஆகிடுச்சு. எல்லாத்துக்குமே பெஸ்ட் காம்பினேஷன் தயிர் சாதம், ஈவன் நீங்கள் சப்பாத்தி அந்த மாதிரிலாம் தொட்டுக்கலாம். அந்த மாதிரி தொட்டுக்கணுங்கும் போது இன்னும் கொஞ்சம் சின்னதாக நறுக்கிக்கலாம். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சீசனை விட்டால் நமக்கு இது கிடைக்காது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.